வணக்கம். உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு எங்களுடைய தமிழர் தன்னுரிமை கட்சியின் சார்பில் பாவலர் ராமச்சந்திரன் ஆகிய நான் வணக்கம் சொல்லி உங்களிடம் சந்திக்க வருகின்றேன். மிக்க மகிழ்ச்சி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு பேருந்துகளில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில், அதாவது மற்ற மாநிலங்களில் அந்த மாநிலத்தோட பேரோட போட்டிருவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் அது பொதுவாக வந்து அரசு போக்குவரத்து கழகம் போட்டிருக்காங்க. மற்ற மாநிலங்களை பார்த்தா அந்த மாநிலத்தோட பேரோட போட்டு அரசு போக்குவரத்து கழகம் போட்டிருப்பாங்க. இது இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க இந்த கவர்மெண்ட்டு?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி வேறு, மக்கள் வேறு. மக்களுக்கான ஆட்சிகள் தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் ஆட்சி நடந்து மக்களை தூக்கி வச்சு மக்களுக்காக இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் இருந்ததெல்லாம் போச்சு. ஒரு முறை ஒரு ரயில் விபத்து நடக்குது. அந்த ரயில் விபத்து இரவில் மழை பெஞ்ச காலத்தில் போய் இரவில் விழுந்துருது காற்றுல. ஆனால் ஆற்றுல விழுந்த ரயிலுக்கு அடுத்த நாள் அறிக்கை தர்றார் கருணாநிதி. அழகேசா, நீ ஆண்டது போதாதா, மக்கள் வீழ்ந்தது சத்தது போதாதா, இறந்தது போதாதான்னு கொடுக்குறார் அறிக்கை. ஒரு அமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர், அவர் எங்கேயோ இருப்பார். நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு, நிர்வாகத்துக்கு கீழே ரயில் இயக்கப்படுது. போய் தப்பி தவறி விழுந்துட்ட உடனே அதற்கான பொறுப்பை அந்த அமைச்சர் தான் ஏற்றுக்கணுன்னுட்டு நம்ம கருணாநிதி சொல்கிறாரு. ஆனால் அந்த அந்த நிலை இன்றைக்கு இருக்கா? ஏதாவது ஒரு துறையில் ஒரு தப்பு தவறு நடந்தால், ஊழல் நடந்தால், முறைகேடு நடந்தால் அந்த துறை அமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு பண்ணிட்டு இருக்கப்போ. கள்ளக்குறிச்சியில் நடந்தது சாராய சாவு, அதே மாதிரி மதுராந்தகத்தில் நடந்தது, அதே மாதிரி இன்னும் பல இடங்களில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு மட்டும் சட்டமாகவே அப்படியே இருக்கு. மது இல்லாத மக்கள், அடுத்த தேர்தல் வந்தால் நாங்கள் அதை செஞ்சிடுவோம், இன்னொரு தேர்தல் வந்தால் இன்னொன்று செஞ்சிடுவோம், இப்படி சொல்லிக்கொண்டே போகின்ற போக்கு தான் இருக்குது. இந்த போக்குகளை எல்லாம் மக்கள் தெளிவடைய செய்ய வேண்டும். மக்கள் தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சும்மா எல்லா செய்தியும் இங்கே பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் போய் குட்டிலே விடுறீங்க? காலையிலேருந்து மாலை வரை இரவு வரைக்கும் வீட்டில் தொலைக்காட்சி பார்க்குறீங்க, செய்தித்தாள் பார்க்குறீங்க, ஆளாளுக்கு பேசுகிறீங்க, அப்புறம் கடைசியாக மறுபடியும் ஏன் போய் அந்த குட்டிலேயே விழுறீங்க? அந்த மாற்றத்தை தருவதற்கு தன்னுரிமை போன்ற கட்சிகளை எல்லாம் ஆதரிக்கணும், மக்கள் ஆதரிக்கணும். மக்கள் இதைகள் ஆதரிக்கிறது ரெண்டாவதாக இருக்கட்டும். மக்கள் தன்னுடைய முயற்சியில் மாற்றி பேச தலைப்பட்டால் இது போன்ற அவலங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராது. இன்றைக்கு தமிழ்நாட்டை தவிர வேறு மாநிலங்கள்லாம் நல்லாவே இருக்குது.
ஐயா, அடுத்த எலெக்ஷன் 2026 உங்கள் கட்சி போட்டியிடுதா? நீங்கள் எங்கன்னா தேர்தல் நிற்கிறீங்களா? இல்லை இப்படியே தமிழ் தமிழ் பேசினே இருப்பீங்களா?
தமிழ் தமிழருக்கான மூச்சு. எல்லாருக்குமே அவங்களுடைய தாய்மொழி தான் மூச்சு. அந்த மூச்சு காற்று இல்லாமல், தமிழ் இல்லாமல் யாரும் அரசியல் பேச முடியாது. ஏன்னா அதை பேசி தான் எல்லா மாநிலத்துக்காரனும் வாழ்கிறான். இப்போ ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ஒரு சண்டை வந்தது. ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும், தெலுங்கானாவும் சேர்ந்து தான் ஆந்திரமாக இருந்தது. அப்பொழுது வந்த சண்டையே என்ன வந்ததுன்னா, ஆந்திராக்காரங்க பேசுறது தெலுங்கல்ல, நாங்கள் தெலுங்கானாக்காரங்க பேசுறது தான் தெலுங்கு, ஆந்திராக்காரங்க பேசுவது தமிழ், அது தமிழ் கலந்த மொழி அது. அதனால் அவங்க வேற நாங்கள் வேற, எங்களை நாங்கள் தான் ஆளுவோமே தவிர ஆந்திரா பகுதியிலேருந்து சித்தூர் புத்தூர்லேருந்து வர்றவங்கெல்லாம் யாரும் ஆளக்கூடாதுன்னு ஒரு சண்டை வந்த பின்னால் அது ரெண்டாக பிரிஞ்சு ஹைதராபாத்தை விட்டு தெலுங்கானாவில், ஹைதராபாத்தை தெலுங்கானாவுக்கு விட்டுட்டு இங்கே ஆந்திரா பகுதிக்கு வர வேண்டியதாக போச்சு இன்றைக்கு இருக்கின்ற அரசுகள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மொழி என்பது உயிர், உயிர் போன்றது தான் தமிழ். தமிழ் நமக்கு மட்டுமல்ல, எல்லா மொழிகளுக்கும் தமிழ் தான் அடிப்படை தாய். தெலுங்குக்கும் தாய் தமிழ் தான், மலையாளத்துக்கும் தமிழ் தான், கன்னடத்துக்கும் தமிழ் தான் தாய், குடகுக்கும் தமிழ் தான், இன்னும் போனால் கொங்கணி, மராத்தி போன்ற மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் தான். ஆனால் இந்த தமிழை தாயின்னு சொல்கிறதுக்கு நமக்கு மறுப்பு சொல்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டு மக்கள்? தமிழ் இல்லாது நாம் எப்படி தமிழர்கள்னு பேர் வரும்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழும் உலகமும் ஒன்றாக பிறந்தது. தமிழும் ஆன்மீகமும் தெய்வீகமும் தமிழும் ஒன்றாக பிறந்தது. தமிழர்கள் உண்மையிலேயே அறிவுத்திறன் படைத்தவர்கள். அதனால் தமிழர்களுக்கு அறிவு கூற வருகின்றவர்கள்கிட்ட வேலை வாங்கணுமே தவிர தமிழர்கள் அவர்களுக்கு அடிமையாக இருந்து அவர்களுக்கு கூலிக்காரர்களாக கை கட்டி நின்று அவர்களுக்கு ஆதரவாக நிற்பதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தமிழர் தன்னுரிமை கட்சியினுடைய வேண்டுகோள், நோக்கம். தமிழ் உலகமெல்லாம் இருக்கின்றது, எல்லா நாடுகளிலும் இருக்கின்றோம் தமிழர்கள். தமிழினுடைய அடையாளங்கள் எல்லா நாடுகளிலேயும் இருக்கின்றது. அதை பற்றி பேச தெரியாதவர்களை எல்லாம் தமிழர்கள் ஒதுக்கி தள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.